அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காமனாக இருக்கக்கூடிய இன்னொரு நோய், அதாவது இந்த குளிர்காலத்தில் இப்போ நம்ம என்ன சீசனில் இருந்துட்டு இருக்கோம்னா வின்டர் சீசன், அது மட்டும் இல்லாமல் ரெய்னி சீசன். இந்த சீசனில் வந்து நம்ம காமனாக நமக்கு வரக்கூடிய இதுக்கு முன்னாடி இருந்து அது அதிகமாகக்கூடிய ஒரு நோயை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன நோயின்னா சைனசைட்டிஸ். அதாவது என்னென்னா நம்ம தலையில் வந்து நம்ம ஸ்கல், அதாவது மண்டையோடுக்கும் மண்டையோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம மண்டையோட சுற்றி இருக்கக்கூடிய தோலுக்கும் இடையில அந்த மண்டை ஓட்டு பகுதியிலையும் மண்டை ஓட்டில் இருக்கக்கூடிய எலும்பும் இந்த தோலை வந்து ரெண்டுமே சேர்ந்து உராய்வு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே வந்து காற்றால் அடைக்கப்பட்ட பை மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இருக்குது. அதுக்கு பேர் தான் என்னதுன்னா சைனஸ். இந்த சைனஸ் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய அலர்ஜி, அதுக்கப்புறம் கோல்டு, இது மாதிரி பல காரணங்களால் என்ன ஆகும்னா அப்பப்போ வந்து வீங்கி புண்ணாகி வீங்கும். அப்படி புண்ணாகி வீங்கிறது தான் நமக்கு வந்து என்னதான் தெரியுதுன்னா சைனசைட்டிஸ். அதாவது இந்த சைனசைட்டிஸில் என்ன இருக்கும்னா அவங்களுக்கு வந்து காலில் எந்திரிச்ச உடனே அடுக்கு தும்மல் இருக்கும், மூக்கில் இருந்து நீர் வடிகிறது இருக்கும், அதுக்கப்புறம் அடிக்கடி அடிக்கடி சளி பிடிக்கிறது இது இருக்கும், அதுக்கப்புறம் தொண்டை கட்டுறது இருக்கும், அதுக்கப்புறம் டயர்டு இருக்கும், ஃபீவர் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நல்ல வலி இருக்கும், மூக்கடைப்பு இருக்கும், அதுக்கப்புறம் நைட்டு தூங்க சமயம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி பல விஷயம் விதமான தொந்தரவுகள் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இந்த தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு 12 வாரங்களுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அதை வந்து அக்யூட்னு சொல்லுவாங்க. அதனால உடனடியாக வந்து சரியாகக்கூடிய சைனசைட்டிஸ். 12 வாரங்களுக்கும் தொடர்ந்து அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது ரொம்ப நாள்பட இருக்கக்கூடிய சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. சரி, இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா இது சில உணவுப் பொருட்கள்னால வந்து அதிகமாகுது. அதில் முதல் உணவுப் பொருள் வந்து பாலும் பாலும் சேர்ந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அதாவது சீஸு, பட்டரு, மோர், வெண்ணெய், இந்த மாதிரி பால் சேர்ந்த மற்ற பொருட்கள். இதில் வந்து அதிகமாக அந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க பயன்படுத்துனாங்கன்னா அது குணமாகாமல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து க்ளூட்டன். க்ளூட்டன்னா என்னென்னா கோதுமையில் இருக்கக்கூடிய ஒரு புரோட்டீன். அந்த க்ளூட்டனை வந்து எடுக்கிறவங்களுக்கு அது அலர்ஜியாக இருக்கிறவங்களுக்கும் அதை எடுத்தால் வந்து சைனசைட்டிஸ் அதிகமாகும். மூணாவது வந்து டொமேட்டோஸ், அதாவது தக்காளி. தக்காளி அதிகமாக பயன்படுத்தினா நிறைய தொந்தரவுகள் வரும். அதில் ஒரு தொந்தரவு வந்து இந்த சைனசைட்டிஸ். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரி ஐட்டம்ஸ், அதாவது பீஸா, பர்கர், அதுக்கப்புறம் ப்ராசஸ்டு மீட்ரு, அதுக்கப்புறம் ஐந்தாவது வந்து சாக்லேட்ஸ், அதுக்கப்புறம் ஆறாவது வந்து அதிகமாக டஸ்ட்டு, ஸ்மோக்கு, போலன் கிரெயின்ஸ், அதாவது இந்த செடிகளில் இருக்கக்கூடிய தூசிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், அந்த இது வந்து அதிகமாக்கும். இப்படி பல காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைனஸ் வந்து அதிகமாகுது. இந்த சைனஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா அடிக்கடி தும்மல் இருக்கும், மூக்கில் இருந்து நீர் வடிகிற தொந்தரவு இருக்கும், தலைவலி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி காய்ச்சல் வரும். ஈஸியாக அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், எந்த விதமான தொற்று நோய்களும் உங்களுக்கு ஈஸியாக வந்து பரவக்கூடும். இதை எது மூலமாக நம்ம கண்டுபிடிக்கலாம்னா எக்ஸ்ரே மூலமாக கண்டுபிடிக்கலாம், எண்டோஸ்கோபி எடுக்கிறது மூலமாக கண்டுபிடிக்கலாம், சிடி, எம்ஆர்ஐ இது மூலமாக கண்டுபிடிக்கலாம். சரி, இதில் வந்து நம்ம சித்த மருத்துவத்தினால் வந்து நம்ம சைனஸ் பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ண முடியும்.
என்ன விதமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும்னா, மூலிகை சம்மந்தமாக, மூலிகை மூலமாக இருக்கக்கூடிய மூலிகையிலேருந்து எடுக்கக்கூடிய கஷாயம் மூலமாக நம்ம அதை ஆவி பிடித்தோ, இல்லைன்னா அதுலேருந்து பண்ணக்கூடிய எண்ணெய்களை வந்து நம்ம மூக்குகளை வந்து நசியம் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ முறை செய்தோ, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சில சாறு சில மூலிகையிலேருந்து தீநீர்கள் எடுத்து அதை வந்து நம்ம நேசல் ட்ராப்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்துறது மூலமாயோ, அடுத்த உள்ள வந்து இந்த சைனசைட்டிஸ் என்பது வந்து கப சம்பந்தமான நோயின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் பிரிச்சிருப்பாங்க. அப்போ அந்த கபத்தை வந்து குறைக்கக்கூடிய வெப்ப தன்மை உள்ள மருந்துகளை அதிகமாக எடுக்கிறது மூலமாகவும் நம்ம கண்டிப்பாக சரி பண்ண முடியும். மேலும் இது சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும், எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.